Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி உண்டு. இப்பொழுதும் கூட வேத வசனத்துக்கு கடந்து செல்லலாம். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. யார் என்ன வேண்டினாலும் இயேசுவின் இடத்துல நிச்சயமா அவர் காலதாமதமானாலும் செய்து முடிப்பார். வேதத்தில் சகரியா என்கிறதான ஒரு ஆசாரியன், அவருடைய மனைவி எலிசபெத் மலடியா இருந்தால், குழந்தை கிடையாது, வயசாயிடுச்சு. ஆனால் வேதம் சொல்லுது, அவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியையும் நியங்களும் நியமங்களின்படியையும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதி உள்ளவர்களாய் இருந்தார்கள். அப்படி இருந்தால் அவங்களுக்கு புள்ள இல்லை. இப்போ வயசும் ஆயிடுச்சு. தேவாலயத்தில் இப்போ அவருடைய டேர்னு உள்ளே போய் கர்த்தரிடத்துல பேச போகிறாரு. அந்த நேரத்தில் ஒரு தேவ தூதன் வந்து சொல்லுகிறார், உனக்கு ஒரு புள்ள கே கொடை கிடைக்கும், உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உனக்கு ஒரு ஆண் பிள்ளையை தேவன் தருகிறார், அந்த பிள்ளைக்கு யோவான் என்று பேரிடுனா அவருக்கு எப்படி இருந்திருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். வயதான காலத்தில் ஒரு பிள்ளையான்னு கூட அவர் யோசிச்சிருக்கலாம். ஆனால் நீ கர்த்தரிடத்துல வேண்டி கேட்டுக்கொண்டதுக்கு பிற்பாடு அந்த வேண்டுதல் காலதாமதமானாலும் கர்த்தர் நிறைவேற்றி கொடுப்பார். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிறதான எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, அப்பா சகரியாவும் எலிசபெத்தும் அப்பா அவருடைய வயசுல இருக்கும்போதிருந்து வேண்டுதல் ஆரம்பிச்சாங்க. வயசான பிற்பாடு அவங்க வேண்டுதல் செய்தார்களோ செய்யலையோ எங்களுக்கு தெரியல. ஆனால் அப்பா அவர்களுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது, அவர்களுக்கு ஒரு பிள்ளையை நீர் கொடுத்தீர் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியாய் இன்றைக்கு யாரெல்லாம் கர்த்தா வேண்டுதல் செய்து காத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு கர்த்தா ஒரு மழலை செல்வத்தை கொடுத்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் இன்பினிய நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.